இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. காலையிலேயே சாப்பிட்டு ஊருக்கு ஆத்தா அவங்க வீட்டுக்கு போயாச்சு. ஏன்னா தென்னை மர தோப்பில் தேங்காய் நிறைய விழுந்து கிடக்குது. உடச்சி வச்சிட்டோம்னா வெயில் இருக்கையிலேயே சல்ஃபர் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் ஆட்டி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். சாயங்காலமாட்டம் வீட்டில் முல்லைச்செடி வச்சுருக்காங்க. பூ கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்து கட்டி வச்சுட்டு பால் சொசைட்டியில் போய் பால் வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் மளிகை கடையில் காலையில் பூரி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு மாவு எண்ணெய் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. காலையில் நேரமே ஆள் பிடிச்சி விழுந்துகாயெல்லாம் பொறுக்கி போட்டு மட்டை உரிச்சு வச்சாச்சு. ஏன்னா மட்டை உரிச்சு கொடுத்துட்டாங்கன்னா நான் வந்து உடச்சி வைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே மட்டையை உரிச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். சரி வெயில் அடிக்கிறப்பவே சல்ஃபர் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் ஆட்டி வச்சிடலாம் தாங்க போயிருந்தோம். அப்புறம் ஏரியில் ஃபுல்லாக கருவேப்பிலை தழை நிறைய வச்சுருக்கிறேங்க செடி. அப்புறம் ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு எப்படி தேவைப்படும்னு சொல்லிட்டு கையோட அதையுமே ஒடிச்சிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு ஒரு 10 மணி வாக்கில் இனிப்பு கச்சாயம், அதாவது கோதுமை மாவில் போட்டு எடுத்தாச்சுங்க. சரி ஆத்தாக்கு சுட்டு கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இனிப்பு கச்சாயம் போட்டு சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய், டாடா.